Hello friends, welcome to our channel Gowri tailoring and cooking. நாம் இன்றைக்கி crosscut lining blouse stitching தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒவ்வொரு வீடியோவிலுமே நான் வந்து பட்டி ஸ்டிச்சிங் எல்லாமே நான் என்னென்ன மாதிரி மெத்தட்லலாம் ஃபாலோ பண்ணுறேனோ எல்லா மெத்தட்லேயுமே உங்களுக்கு அப்படியே நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பிகினர்ஸ்க்கு வந்து எந்த மாதிரி மெத்தட் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியுதோ அதை மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பட்டி கிளாத்துக்கு வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் 2 கிளாத்தும் மெயின் கிளாத்தில் 2 கிளாத்தும் தான் எடுத்து வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா இன்னொரு கிளாத்து கொடுத்தோம்னா நல்லா திக்னஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேறு கலர் கிளாத் வந்து நான் எடுத்திருக்கேன். இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது அப்படிங்கிறதுனால எந்த கலர் வேணாலும் ஓகே அப்படின்னு எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு அந்த வேஸ்ட் கிளாத்து அதை வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு லைனிங் கிளாத்து, அதுக்கு மேலே மெயின் கிளாத்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். கீழ்ப்பக்கம் எந்த அளவுக்கு நம்ம வந்து உள்பக்கம் அடித்து திருப்புறதுக்கு இடம் தேவையோ அதை மார்க் பண்ணிக்கிட்டு ஒரு 3/4 இன்ச் அளவில் ஸ்ட்ரைட்டாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுட்டு விரலால் தேய்ச்சி எடுத்துகிட்டு தைக்கும்போது தையல் வந்து ரொம்ப நேராக வரும். ஃபஸ்ட்டு வந்து வேறு கலர் கிளாத்து, அதுக்கு மேலே லைனிங் கிளாத்து, அதுக்கு மேலே மெயின் கிளாத்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நம்ம தைக்கும்போது மெயின் கிளாத்தை திருப்பிட்டு நம்ம வந்து படிமான தையல் போடுவோம்ல, அப்போ வந்து அந்த வேஸ்ட் கிளாத் வந்து சென்டரில் போயிடும். அதாவது கலர் எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து சென்டரில் போயிடும்போது ப்ளவுஸ் வந்து வெளிப்பக்கம் உள்பக்கம் நம்ம திருப்பி பார்க்கும்போது நமக்கு நீட்னஸ் வந்து நல்லாயிருக்கும். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து சென்டரில் போயிறதுனால நமக்கு திக்னஸாகவும் நல்லாயிருக்கும் ப்ளவுஸோட அந்த பட்டி வந்து. நம்ம இப்போ பட்டி வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மெயின் கிளாத்தை மட்டும் இப்படி வெளிப்பக்கம் எடுத்துகிட்டு கீழ்ப்பக்கம் ஒரு 1/4 இன்ச்சில் எப்போதும் போல் நம்ம தையல் போடுவோம்ல அதை மாதிரி படிமான தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பட்டியோட ஃபினிஷிங் வந்து நமக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுக்கும்போது இந்த மாதிரி மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், நமக்கு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். இப்போ வந்து பட்டிக்கு வந்து நமக்கு கரெக்டான அளவு பட்டியோட நீளம் அகலம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி கிளாத் இது மாதிரி எடுத்து நீங்கள் தைச்சி வச்சுருங்க. இப்போது உள்பக்கமும் உள்பக்கமும் ஒரே பக்கம் போயிடணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் அதாவது வெளிப்பக்கம் வெளியில் தெரியுது இந்த மாதிரி வச்சுட்டு பட்டியோட ஃப்ரண்ட்டு பேக் அளவு என்னவோ ப்ளவுஸ்லேருந்து அளவு எடுத்து நான் அதை அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் வந்து ஒரு 3.75 இன்ச்சு தேவை. அதே மாதிரி பேக்கில் வந்து 3.25 இன்ச்சு. இதுக்கு அப்படியே நான் வந்து இந்த மாதிரி வளைவாக ஷேப் கொடுக்குறேன். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டில் வைக்கிற அளவுலேருந்து இந்த பட்டி கிராஸ் கிட்ட சென்டரில் ஒரு அரை இன்ச்சு வந்து நமக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி வச்சு நான் அந்த ஷேப் வந்து வரைஞ்சிருக்கேன். ஃப்ரண்ட்டில் வந்து 3.75 இருக்குது. அதே மாதிரி சென்டரில் வந்து ஒரு 3.25லேருந்து 3.5 வரைக்கும் கூட இருக்கலாம். ஒரு 3/4 இன்ச்சு வரைக்குமே அந்த கிராஸ் வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ பட்டியோட ஃப்ரண்ட்டு தெரியறதுக்காக அது மாதிரி மார்க் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம அடித்து திருப்ப போகிறதுல நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்க போகிறோம். நிறைய பேர் வந்து அடித்து திருப்புறது ஸ்ட்ராங்காக இருக்குமான்னு கேட்குறீங்க. ரவுண்ட் நெக்கு தாராளமாக அடித்து திருப்பலாம். இப்போ வந்து ஒரு சிலருக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கணும் அப்படின்னு தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கணும் அப்படிங்கிறனால நம்ம வந்து லைனிங் கிளாத்து மேலே வச்சுட்டு லைனிங் கிளாத் வந்து ஒரு 1/4 இன்ச்சில் வச்சு அப்படியே வந்து மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து ரெண்டையுமே வந்து நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி ஜாயின் பண்ணும்போது கொஞ்சம் ஓட்டு தையலை வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப சீக்கிரம் வேலை முடியும். ஒரு 1/4 இன்ச் அளவில் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி வச்சு தையல் போட்டு எடுத்துக்கணும். இருக்கிற கிராஸ்கட் வந்து எப்போவுமே ஸ்ட்ரெயிட் ப்ளவுஸு எந்த இதாக இருந்தாலும் கிளாத்தை வந்து நம்ம இழுக்காமல் தைக்கணும். நம்ம அந்த கிராஸ்கட் வந்து பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கிராஸ் கட்டிங் அப்படிங்கிறனால கிளாத் வந்து நம்ம இழுக்கலைன்னா கூட அது அதிகமாக வந்து நீண்டுக்கிட்டே வரும். அதை வந்து கிளாத் வந்து ரொம்ப இழுக்காமல் அழகாக அதோட ஷேப்பில் அப்படியே வச்சுட்டு வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி எடுக்கணும். இப்போ அது மாதிரி ஜாயின் பண்ணால் தான் உங்களுக்கு நெக்குக்கிட்டலாம் வந்து இழுத்துக்கிட்டு போகாமல் இருக்கும். இப்போ ரெண்டு கிளாத்தையும் ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு சைடு ஜாயின் பண்ணுற இடத்துக்கிட்ட உடம்போட சுற்றளவு மார்க் பண்ணியிருப்போம்ல, அதை வந்து சிசர் கட் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். லைனிங் கிளாத்தில் கூட கொஞ்சம் வந்து புடைச்ச மாதிரி இருக்குது பாருங்கள், அதை மாதிரி வச்சு ஜாயின் பண்ணுங்கள். அப்போ வந்து நினச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளாத் சுருங்கிட்டு நமக்கு வெளிப்பக்கம் மெயின் கிளாத் வந்து துணி ரொம்ப ஒதுங்காமல் இருக்கும். இப்போ நான் ரெண்டு பீஸுமே தைச்சி எடுத்துகிட்டு டாட் எந்தெந்த இடத்துல தேவையோ எல்லாமே மார்க் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ டாட்லாம் அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். டாட் வந்து இந்த மாதிரி லாக் ஸ்டிச் போடுங்க, அப்படி இல்லைன்னா ரெண்டு தையல் போட்டும் ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். மூணாவது டாட் மட்டும் நமக்கு கரெக்டான ஷேப் எந்த இடத்துக்கிட்ட வருதோ அதில் பிடிச்சி எடுக்கிறது நல்லது. நம்ம மார்க் பண்ணியிருந்தாலுமே ரெண்டு டாட் பிடிச்சதுக்கப்புறம் அந்த ஃபைனலாக மூணாவது டாட்டுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கிளாத் வந்து அழகாக வரும். அந்த இடத்துல பிடிச்சி எடுக்கும்போது நமக்கு ஷேப் ரொம்ப நல்லா வரும். இப்போ பட்டியை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு அந்த மெயின் கிளாத்தும் அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் ரெண்டு இருக்குது பாருங்கள், அதை மட்டும் வச்சுட்டு இப்போ ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸில் ரைட் சைடு மேலே இருக்குது, அதுக்கு மேலே பட்டி இது மாதிரி கொஞ்சம் வெளிப்பக்கம் நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி வச்சுட்டு டாட் வந்து மடித்து பேக் சைடு திரும்பி இருக்கிற மாதிரி வச்சிடணும். இப்போ கொஞ்சம் நல்லாவே பட்டி திரும்பி கொடுக்கறதுக்காக லைட்டாக வந்து இந்த மாதிரி சிசர் கட் கொடுத்துட்டோம் நம்ம பட்டி திருப்பி ஜாயின் பண்ணலாம். இப்போ இதை மாதிரி சுருட்டி கொண்டு வந்து தையல் போடும்போது ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிற தையல் வந்து வெளிப்பக்கம் நல்லாவே தெரியும். அதை அப்படியே வச்சுட்டு அது மேலேயே மறுபடியும் தையல் போட்டு பட்டி கிளாத் இது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு வெளிப்பக்கம் எடுத்து வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். இந்த பட்டி கிளாத்துக்குள்ளே அப்படியே சென்டரில் இழுத்தோம்னாலே இந்த கிளாத் வந்து நமக்கு அழகாக அது மாதிரி வெளியில் வந்துடும். இப்போ எக்ஸ்ட்ரா வந்து பட்டி கிளாத் எப்போவுமே நீங்கள் வந்து கொஞ்சம் நீளம் வந்து அதிகமாகவே வச்சு தைச்சிட்டு இதை மாதிரி ஃபைனலாக கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ வந்து பத்தலை அப்படிங்கிற ஒரு மிஸ்டேக்லாம் வராது. இதே மாதிரி நான் ரெண்டு பக்கமுமே ஃபினிஷிங் பண்ணிவிட்டு ஐப்பட்டி ஹூக் பட்டி தைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட் பக்கம் வந்து அந்த ரெண்டுமே வந்து பட்டி வந்து ஒரே அளவில் இருக்கான்னு ரெண்டு போர்ஷனையும் வச்சு செக் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஐப்பட்டி வந்து ஜாயின் பண்ணலாம். ஐப்பட்டி வந்து நான் மெயின் கிளாத்தில் கொடுக்குறேன். ஒரு 5 இன்ச்சு கிளாத் அகலம் இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதை வந்து ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸோட ஃப்ரண்ட் பீஸு ரைட் சைடு மேலே இருக்குது, இதை மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கீழ்ப்பக்கம் மட்டும் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறதுனால மேல் பக்கம் அப்படியே நம்ம மடிக்கலாம். இப்போ பட்டியோட அகலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பட்டி ஷேப் வந்து நம்ம 1 இன்ச்லேருந்து 3/4 இன்ச்சு வரைக்கும் இந்த பட்டியோட அகலம் வந்து நம்ம ஐப்பட்டிக்கு தைக்கலாம். ஒரு 1/4 இன்ச்சு அளவில் தைச்சிட்டு மடித்து அது ஒரு எட்ஜில் வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். மறுபடியும் அதை அப்படியே ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு ஏற்கனவே பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம்னா அந்த தையல் தெரியாமல் அது மேலே கரெக்டாக வச்சுட்டு உங்களுக்கு கை எந்தெந்த இடத்துல தேவையோ அந்தந்த இடத்துல இது மாதிரி மிஷின்லேயே வந்து நான் ஐ தைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக ஐ தைக்கிற இடத்த வந்து ஃபஸ்ட்டே வந்து மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிக்கிட்டு நீங்கள் இது மாதிரி ஐ தைச்சி எடுக்கும்போது கரெக்டாக வரும். ஃபைனலாக வந்து நாலாவது ஐ தைச்சி நிப்பாட்டிட்டு அதுக்கு முன்னாடியே நம்ம கீழ்ப்பக்கம் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை மடிச்சுட்டு இந்த மாதிரி ஐ வந்து வைங்க. ரொம்ப கீழ்ப்பக்கம் கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு மடிக்க சிரமமாக இருக்கும் அந்த அடியில் உள்ள கிளாத்தை. அதனால் நாலாவது ஐ முடித்ததுமே கீழ்ப்பக்கம் இருக்கிற கிளாத்தை வந்து அந்த மாதிரி மடிச்சிருங்க. அப்போ வந்து ரொம்ப நீட்டாக வரும். இப்போ இதை மாதிரி ஐ தைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஹூக் பட்டி தைக்கணும். ஹூக் பட்டிக்கு வந்து லைனிங் கிளாத் வந்து நான் எடுத்திருக்கேன். இதை வந்து 2.5 இன்ச்சு கிளாத் எடுத்தோம்னா நமக்கு போதும், கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2.5 இன்ச் இருக்குது. இதை வந்து அப்படியே சிங்கிள் பீஸாக தான் நம்ம கீழ்ப்பக்கம் வச்சுட்டு ப்ளவுஸோட ராங் சைடு வந்து மேலே இருக்குது. இப்போ இதை மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சில் ஜாயின் பண்ணிக்கலாம் ரெண்டு கிளாத்தையும். அப்புறம் ஜாயிண்ட் ரைட் சைடு திருப்பிட்டு அப்படியே படிமான தையல் போடுங்க. எட்ஜில் போட்டாலும் சரி, கொஞ்சம் தள்ளி போட்டாலும் சரி, கீழ்ப்பக்கம் மடிக்கிறதுக்கு அரை இன்ச்சு கிளாத்து வேணும். அதை விட்டுட்டு இப்போது ஹூக் பட்டி வந்து நமக்கு எந்த அளவுக்கு வெளிப்பக்கம் தேவையோ அந்த அகலத்துக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஃபோல்டிங் மடிச்சுக்குங்க. மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை அப்படியே மறுபடியும் இன்னொரு ஃபோல்டிங் மடிங்க. மடிச்சுட்டு இந்த ஹூக் பட்டிக்கு போகிற தையல் மட்டும் ரொம்ப எட்ஜில் போட வேணாம். எட்ஜில் போட்டால் கொஞ்சம் அப்படியே சுருக்க வரா மாதிரி தெரியும் கண்டிப்பாக நம்ம. ஏன்னா இடையில டாட்லாம் வைக்காமல் தைக்கிறனால அந்த தையலை மட்டும் கொஞ்சம் ஒரு நூலுக்கு 2 நூல் அளவு தள்ளி போடும்போது ஐப்பட்டி ஃபினிஷிங்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் அந்த ஐப்பட்டி வந்து ரொம்ப ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணியிருக்கனால கொஞ்சம் அன்ஈவனாக இருக்க மாதிரி இருக்குது. அதை மட்டும் இந்த மாதிரி கொஞ்சமாக ஷேப் கொடுத்து ஈக்குவலாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நமக்கு ரெண்டு பட்டி கிளாத்தும் ரொம்ப ஈவனாக இருக்குது. இப்போ பேக் பார்ட் வந்து தச்சு எடுத்துக்கலாம். பேக் பார்ட்டு அதே மாதிரி தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் தைச்சோம்ல, அதை வந்து சைடு பக்கம், அதாவது சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு மடித்து தைக்கிறதுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்டோட அளவு கரெக்டாக ஈக்குவலாக வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன தான் அளவு வந்து 2 இன்ச்சு விட்டு நம்ம கரெக்டாக வந்து சிசர் கட் கொடுத்து வச்சுருந்தாலுமே நீங்கள் தைக்கிறப்ப இதை மாதிரி ஃப்ரண்ட் பீஸை பேக் பீஸில் வச்சு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணி ஃபைனலாக நீங்கள் மடித்து தைக்கும்போது பேக்கு ஃப்ரண்ட் வந்து உயரம் வந்து அந்த கரெக்டான அளவில் வரும், அப் அண்ட் டவுன் வராமல் இருக்கும். இப்போ நம்ம கீழ் பக்கத்துலேருந்து ஜாயின் பண்ணி கொண்டு வரலாம். ஃபஸ்ட்டு மெயின் கிளாத் வச்சுருக்கேன், அதுக்கு மேலே லைனிங் கிளாத் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு கீழ் பக்கத்துலேருந்து ஒரு 1/4 இன்ச் அளவில் தையல் போட்டு ஜாயின் பண்ணி கொண்டு வரேன். கீழே தையல் போட்டு ஜாயின் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அப்படியே வந்து நீங்கள் இடுப்பு பக்கத்துலேருந்து மேலே ஆம்ஹோல் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்தும் ஜாயின் பண்ணலாம். நான் அதை அப்படியே கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஆம்ஹோல் கிட்டேருந்து ஜாயின் பண்ணுறேன். அதே மாதிரி ஜாயிண்ட் வந்து கரெக்டாக நெக்கு கிட்ட போடும்போதெல்லாம் இது ஏன்னா கிராஸ் பீஸ் கொடுத்து நம்ம தைக்கணும். ஒரு 1/4 இன்ச்சுனா 1/4 இன்ச்சில் கரெக்டாக போட்டு எடுத்துருங்க தையல். எப்போவுமே பிகினிங்லேயே நீங்கள் அந்த மாதிரி ஒரே அளவில் தையல் போடுறதுக்கெல்லாம் கரெக்டாக பழகிக்கிட்டே வாங்க. அப்போ தான் மிஸ்டேக் வராமல் இருக்கும். கொஞ்சமாக வந்து ஓட்டு தையலை வச்சு இதை மாதிரி ஜாயின் பண்ணலாம். அப்போ வந்து வேலை கொஞ்சம் சீக்கிரமே முடியும் நமக்கு. ரெண்டாவது அது வந்து ஒரு கிளாத் வந்து சேர்ந்து பிடிமானத்துக்காக தான் அந்த தையல் போடுறது. அதனால் ஓட்டு தையல் வச்சு போடுறதுனால அதில் எந்த மிஸ்டேக்குமே வராது. மறுபடி கீழ்ப்பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு மடிச்சுட்டு அதை வந்து சென்டரில் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். தையல் போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எங்கெங்கெல்லாம் நம்ம கட் பண்ணணுமோ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதே மாதிரி உடம்பு சுற்றளவுக்கிட்ட மார்க் பண்ணியிருக்க இடத்துலலாம் சிசர் கட் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். கீழ்ப்பக்கம் மெயினான அளவு எந்த இடத்துக்கிட்ட இருக்கோ ஃபஸ்ட்டு ஒரு 1/2 இன்ச்சு மடித்தோம். மறுபடியும் ஒரு 1.5 இன்ச்சு கிளாத் இருக்கும். அதை ரெண்டாவதாக ஃபோல்டிங் பண்ணிவிட்டு எட்ஜில் தையல் போட்டு எடுத்துக்கலாம். என்னோடய ஸ்டிச்சிங்கில் என்னோடய ஸ்டைல் வந்து நான் வந்து டாட் மட்டும் ஃபைனலாக தான் பிடிப்பேன். நான் இப்போ டாட் மட்டும் ஃபைனலாக தான் பிடிக்க போகிறேன் இதுலேயும். இப்போ இடுப்பு பக்கம் மட்டும் கீழேருந்து ஒரு 1/2 இன்ச்சு கிராஸாக அது மாதிரி ஆம்ஹோல் கிட்டே வந்துடக்கூடாது. அந்த ஒரு முக்கால் அளவுக்கு நம்ம அந்த கிராஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நெக்ஸ்ட் வந்து ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நான் பிசரெல்லாம் மூடிலாம் தைக்கல, நார்மலாக தான் ஜாயின் பண்ண போகிறோம். ரெண்டு பக்கமுமே இது மாதிரி ஷோல்டர் வந்து எந்த அளவு நம்ம மார்க் பண்ணியிருக்கோமோ அதை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு ஷோல்டர் ஜாயினில் எப்போவுமே ஒரு 2 தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸ்லீவ் வந்து நமக்கு லைனிங் கிளாத்தில் மட்டும் நான் ரெண்டு சைடுமே அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிளாத் பத்தாததுனால ரெண்டு பக்கமும் எக்ஸ்ட்ரா கிளாத் கொடுத்து நான் ஜாயின் பண்ணி எடுத்துட்டேன். உங்களுக்கு ஸ்லீவ் ஜாயிண்ட் வந்து தேவைப்பட்டால் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் நான் வந்து ஒரே மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்லீவ் கட் பண்ணலாம். அதை மாதிரி பண்ணும்போது பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நான் கண்டிப்பாக அதை மாதிரி வீடியோ எடுக்கிறப்ப நான் வந்து தைக்கிறப்ப உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து மெயின் கிளாத்து மேலே லைனிங் கிளாத் வைக்கிறோம். கீழ்ப்பக்கம் வந்து ஒரு 1/2 இன்ச்சு வந்து நம்ம எப்போதும் அடித்து திருப்பறதுக்குள்ள இடம் இருக்குல்ல, அதை வந்து இது மாதிரி விரலால் தேய்ச்சி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தையல் போடுறேன். அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்லீவோட ஃப்ரண்ட்டு பேக்கு எப்போவுமே தைக்கும்போது இந்த வசம் மாறாமல் தைச்சிங்க. பேக் சைடில் முடித்தா பேக் சைடில் தான் வந்து அடுத்த கிளாத் வச்சு ஆரம்பிக்கணும். ஃப்ரண்ட் சைடில் முடித்தா அடுத்த கிளாத் ஆரம்பிக்கும் போது ஃப்ரண்ட் சைடு வந்து ஃபஸ்ட்டு வச்சு ஆரம்பிக்கணும். வசம் மட்டும் மாறாமல் கரெக்டாக தைக்கும்போது தான் அந்த தைச்சதுக்கப்புறம் அந்த மிஸ்டேக் வராமல் இருக்கும். பிகினர்ஸுக்கு வந்து அந்த ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் மறந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி விஷயம் மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக செய்யும்போது மிஸ்டேக் வராமல் நீங்களும் ஈஸியாக தைக்கலாம். இப்போ எப்போதும் போல் நம்ம மெயின் கிளாத்து லைனிங் கிளாத் ரெண்டையுமே இது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் இருக்கிற இடத்துக்கிட்ட நம்ம சிசர் கட் கொடுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஜாயின் பண்ணுறப்ப நமக்கு ஈஸியாக இருக்கும், அளவு மாறாமல் இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இதே மாதிரி ரெண்டு ஸ்லீவுமே நம்ம ஃபினிஷிங் பண்ணி எடுத்தாச்சு. ப்ளவுஸ் தைச்சி முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன தான் அளவு வந்து கரெக்டான அளவு வச்சு கட் பண்ணியிருந்தாலுமே ப்ளவுஸோட ஆம்ஹோல் வந்து நம்ம ஸ்லீவும் வந்து ப்ளவுஸில் வந்து அட்டாச் பண்ணும்போது எப்போவுமே இந்த மாதிரி சின்ன சின்ன கரெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுங்கள். நான் வந்து ஃப்ரண்ட்டு இடுப்பு பக்கம் வந்து ஒரு பின் போட்டுட்டு அப்படியே பேக் சைடு திருப்பி பார்க்கும்போது ஃப்ரண்ட்டில் எந்த அளவுக்கு நமக்கு கிளாத் வந்து அன்ஈவனாக இருக்கோ அது கரெக்டாக தெரியும். அந்த மாதிரி இருக்கிறப்ப அதை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு சைடு ஜாயிண்ட்டு கரெக்டாக சிசர் கட் கொடுத்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது கரெக்டான அளவில் வரும். இப்போ என்னோடய மெத்தடில் நான் எப்படி கரெக்டாக ஸ்லீவ் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கிறேன். இப்போ பிகினர்ஸ்க்கு வந்து அது மாதிரி உங்களுக்கு வரல அப்படின்னா ஸ்லீவோட சென்டர் இதை மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதை வந்து ப்ளவுஸோட ஷோல்டர்லேருந்து வச்சு இந்த மாதிரி அளந்து பார்த்துக்குங்க. இப்போ இந்த மாதிரி அளந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது அதுவும் ரொம்ப கரெக்டாக வரும். உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தட்ஸை பார்க்க உங்களுக்கு ஈஸியாக வருதோ அந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஆம்ஹோல்லேருந்து தான் வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் பண்ணுறது பழக்கம் எனக்கு. இப்போ உங்களுக்கு இதை மாதிரி தைக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது, வரலை அப்படிங்கும்போது நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லீவோட சென்டர், அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட்லேருந்து ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி ஜாயின் பண்ணி கொண்டு வரலாம். இப்போ இது மாதிரி உங்களுக்கு தைக்கிறதுல ப்ராப்ளம் இல்லை, ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது வந்து தையல் வந்து ஒரே பொசிஷனில் போட்டுட்டு வரும்போது ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். இப்போ இதே மாதிரி ஸ்லீவ் வந்து ரெண்டு சைடும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். சைடு ஜாயிண்ட் வந்து ஈக்குவலாக இருக்குது நமக்கு. ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு வேளை அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே அதை கரெக்ஷன் பண்ணிக்கணும். எடுக்கிற அளவுகளை வந்து கரெக்டாக வந்து நம்ம ஜாயிண்டில் கொண்டு வந்துட்டோம்னா கூடுமான வரைக்கும் நமக்கு இந்த மிஸ்டேக் வந்து வராது. இப்போ வந்து இடுப்போட அளவு வந்து ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கை சுற்று அளவு எல்லாமே நம்ம மார்க் பண்ணிவிட்டு சைடு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி தைச்சதுக்கப்புறம் ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி ஸ்லீவ்லேருந்து உடம்பு வரைக்கும் நம்ம ஒரே அளவு கிளாத் வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போது ஓரத்தில் வந்து ஒரு தையல் மட்டும்தான் நம்ம போட்டு உடம்போட அளவு வந்து மார்க் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டு கிளாத்தையும் சேர்ந்தா மாதிரி இது மாதிரி ஓரத்தில் தையல் போட்டுட்டு ஒரு 1 இன்ச்சு அரை இன்ச்சு கேப் விட்டு இது மாதிரி சிசர் கட் கொடுத்துடலாம். கிட்ட கிட்ட வேணாலும் கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து எதுக்குன்னா தைச்சதுக்கப்புறம் ப்ளவுஸ் அடிக்கடி நனைக்கும் போது அந்த நூல் பிரிஞ்சு பிரிஞ்சு வராமல் இருக்கும். பிசுறு மூடி தைக்கல அப்படின்னா இதை மாதிரி மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுவுமே உங்களுக்கு நூல் பிரிஞ்சு வராமல் ஃபினிஷிங் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஓரத்தை வந்து நம்ம ஃபினிஷிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ப்ளவுஸில் அதை எக்ஸ்ட்ரா போடுற தையல் வந்து நம்ம போடுறோம். எக்ஸ்ட்ரா உங்களுக்கு 3 தையல் போடணுமோ 4 தையல் போடணுமோ அது நம்ம நம்ம விருப்பம்தான். இப்போ ரெண்டு பக்கமுமே இதை மாதிரி ஒரு சிலர் வந்து தையல் நிறைய போட்டு கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு நீங்கள் 3லேருந்து 4 தையல் வரைக்குமே நீங்கள் போட்டு கொடுக்கலாம். இப்போ இதை மாதிரி சைடு வந்து ஃபினிஷிங் பண்ணிக்கலாம். அதாவது அடித்து ஓவர்லாக் இல்லாமல் ரொம்ப அந்த பிசுறு தெரியாமல் ஃபினிஷிங் பண்ணுவோம்ல, அது மாதிரி இல்லாமல் இப்போ இதை மாதிரி ஃபினிஷிங் பண்ணிவிட்டு சைடு அது மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு நீட்டாக இருக்கும் ரொம்ப. அடுத்தது ப்ளவுஸ்க்கு வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிக்கிறேன். நெக்குக்கு 1 இன்ச்சு 1 இன்ச்சு இருக்கிற மாதிரி கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ரவுண்ட் நெக் கிராஸ் பீஸ் கொடுத்து தைக்கிறீங்க அப்படின்னா அந்த கழுத்து ஷேப் கட் பண்ணி எடுக்கோம்ல ரவுண்ட் பீஸ், அதுலேயே நீங்கள் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணிவிட்டு நெக்கு ஃபினிஷிங் பண்ணுங்கள். அது வந்து ரொம்ப நீட்டாக வரும். இப்போது கிராஸ் பீஸ் மேலே நம்ம ப்ளவுஸோட ராங் சைடு வந்து மேலே இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம மெயின் கிளாத்து லைனிங் கிளாத்து எந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அந்த தையல் மேலேயே வந்து தையல் போடுங்க. கிராஸ் பீஸும் ப்ளவுஸும் வந்து அந்த தையல் வந்து உள்பக்கமும் வந்துடாமல் வெளிப்பக்கமும் போயிடாமல் கரெக்டாக அதே அந்த தையல் மேலேயே மறுபடியும் போடுங்க. இதை மாதிரி தைச்சிட்டு நம்ம கிராஸ் பீஸ் வந்து தைச்சி முடித்ததுக்கப்புறம் அந்த அட்டாச் பண்ண அந்த தையல் வந்து வெளிப்பக்கம் எங்கேயுமே நமக்கு தெரியாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து பார்த்து செய்யும்போது தான் ப்ளவுஸோட நீட்னஸ் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இது மாதிரி கண்டிப்பாக ரவுண்ட் ஷேப் அப்படிங்கிறனால ஒரு 1 இன்ச்சு அரை இன்ச்சுக்குள்ளே சிசர் கட் கிட்ட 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 அது மாதிரி கொடுத்து எடுத்துகிட்டு திருப்பும்போது அந்த நெக் ஷேப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கிராஸ் பீஸ் அப்படிங்கிறனால நம்ம கொஞ்சம் கூட அந்த கிளாத்தை வந்து இழுத்துறக்கூடாது. அந்த கிராஸ் பீஸை அப்படி அப்படியே அதுக்கு நேராக இப்போ எப்படி நான் அப்படி வளைச்சி பிடிக்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி பிடிச்சி மடிக்கும் போது தான் நமக்கு அந்த ஒரே ஷேப் அந்த கடைசி வரைக்கும் நமக்கு கிராஸ் பீஸ் வந்து எங்கேயுமே கம்மியாகவும் இல்லாமல் அதிகமாகவும் போகாமல் கரெக்டாக வரும். ஏற்கனவே நம்ம கால் இன்ச்சில் ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த கிளாத் அளவுக்கு மடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா கிராஸ் பீஸ் வந்து உள்பக்கம் திருப்பும்போது ஹெம்மிங் தான் இந்த ப்ளவுஸ்க்கு வந்து நம்ம பண்ண போகிறோம். ஒரே அளவில் மடிச்சுட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணும்போது ப்ளவுஸ் வந்து ரொம்ப பார்க்க வெளிப்பக்கம் அழகாக இருக்கும்.
இது மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா கிளாத் எங்கேயாவது இருக்குது அப்படின்னா, அதாவது அந்த கிராஸ் பீஸ் நம்ம மடித்து ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறம் வெளிப்பக்கம் எதுவும் கிளாத்து அதிகமாக நீட்டிக்கிட்டு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இடத்தெல்லாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க சேமாக. எனக்கு அந்த கார்னர் ஜாயிண்ட்டுக்கிட்ட கண்டிப்பாக நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் தெரிகிற மாதிரி வரும். அந்த இடத்துக்கிட்டலாம் கண்டிப்பாக அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம மடித்து ஹெம்மிங் பண்ணும்போது நல்லா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ அவ்வளோதான். அந்த ஃபைனலாக அந்த நெக்ஸ்ட் ஷேப் பாருங்கள். நான் ரவுண்ட் ஷேப் வந்து ரொம்ப நீட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக ரவுண்ட் ஷேப்புக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து தைங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஸ்ட்ரெயிட் பீஸில் தைச்சிங்கன்னா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து அவ்வளோவா வந்து நல்லா இருக்காது. ஃபைனலாக வந்து நம்ம டாட் பிடிச்சி எடுக்கிறோம். இப்போ முதுகுக்கும் சைடு ஜாயிண்ட்டுக்கும் இடையில உள்ள அந்த கேப் வந்து 9 இன்ச் இருக்குன்னா அதில் சென்ட்ரு வந்து மார்க் பண்ணுங்கள். டாட்டோட உயரம் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ரெண்டு பக்கமும் தெரியறதுக்கு இந்த மாதிரி நான் மார்க் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஷோல்ட்ரு வந்து சென்ட்ரு பார்க்கவே தேவையில்ல. இதை மாதிரி மார்க் பண்ணும்போது இந்த டாட் வந்து கரெக்டான இடத்துல கரெக்டான ஷேப்பில் வந்து நமக்கு வந்துடும். இப்போ எந்த அளவுக்கு கிளாத் அதிகமாக இருந்துச்சோ அதை நான் இது மாதிரி வந்து டாட் பிடிச்சி ஃபினிஷிங் பண்ணிக்கிறேன். 2 இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சு, அதில் வந்து அரை இன்ச்சு வந்து நான் வந்து டாட் பிடிச்சி எடுத்துக்கிட்டேன். ஹூக் தைக்கிறதுக்கு வந்து ஃபைனலாக இதை மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து ஹூக் கட்டுறப்போ வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நேராக இருக்கிற மாதிரி இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்து வச்சுங்க. அவ்வளோதான். இந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங் பண்ணிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.